ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி இருபத்தி மூணு. கொஷின் பாருங்கள், என்ன கேட்குறேன், பின்வரும் நேரிய சமன்பாட்டு தொகுப்பை நேர்மாறு காணல் முறையை பயன்படுத்தி தீர்க்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க, டூ எக்ஸ் ஒன் கூட்டல் த்ரீ எக்ஸ் டூ கூட்டல் three x three is equal to அஞ்சு, எக்ஸ் ஒன் கழித்தல் டூ எக்ஸ் டூ கூட்டல் x three is equal to கழித்தல் நாலு, three x one minus x two கழித்தல் two x three is equal to மூணுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம இது வந்து ஏபிஎக்ஸ்ன்னு நம்ம இது மாற்றி எழுதணும். அப்போ ஃபஸ்ட்டு இது நேர்மாறு காணல் நேர்மாறு அணி காணல் முறை பயன்படுத்தலாம். அப்போது தொகுப்பின் அணி வடிவம் பார்த்திங்கன்னா A X is equal to B. இந்த எக்ஸு கண்டுபிடிங்க, ஏ அந்த பக்கம் போச்சுன்னா ஏ இன்வெர்ஸாக மாறும். அதனால அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம ஏ எக்ஸ் பின்னு எடுத்துக்கலாம். அப்போது இதில் ஏன்னு பார்த்தீங்கன்னா இது x one x two x த்ரீயோட உறுப்புக்கள் என்னதோ அது நம்ம எழுதணும். அப்போ இது என்ன வருது, ரெண்டு, இது மூணு, இதுவும் மூணு. அடுத்தது பாருங்கள், இதில் எக்ஸ் ஒன் என்னது, எதுவுமே கொடுக்காதனால ஒன்று இருக்கிறதா அர்த்தம். அப்போ ஒன்று, இங்கே ரெண்டு இருக்குது, முன்னாடி என்ன இருக்குது, கழித்தல், அதனால கழித்தல் ரெண்டு. இங்கே என்ன இருக்குது, எதுவுமே இல்லை, அதனால் ஒன்று இருக்கிறதா. அப்போது கூட்டல் ஒன்றுனா இங்கே ஒன்றுன்னு வரும். அடுத்தது பாருங்கள், எக்ஸுக்கு முன்னாடி மூணுன்னு இருக்குது, அப்போ மூணு. இங்கே எக்ஸ் டூக்கு எதுவுமே இல்லை, இங்கே கழித்தல் இருக்குது, அப்போ ஒன்று இருக்கிறதா அர்த்தம், அப்போ கழித்தல் ஒன்று. இங்கே ரெண்டு இருக்குது, கழித்தலுங்கிறதுனால கழித்தல் ரெண்டு. அப்போ ஏ பார்த்திங்கன்னா இதுதான். அதுக்கப்புறம் எக்ஸு பார்த்திங்கன்னா என்ன சொல்லுவாங்க, x one x two x three எல்லாத்துக்குமே இருக்குதுங்களா, அதுதான் x one x two x three. அதுக்கப்புறம் பி is equal டுனா இது is equal டுக்கு அப்புறமா இருக்கிறது எல்லாமே. அப்போது அஞ்சு கழித்தல் நாலு மூணு. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிக்கணும்னா ஒன்று பை டிட்டர்மெண்ட் ஏன்னு வரும். அப்போது டிட்டர்மெண்ட் ஏ நம்ம இது ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கலாம். அப்போ டிட்டர்மெண்ட் ஏனா ரெண்டு, இதுவும் இதுவும் விட்டுட்டாங்க ரெண்டு ரெண்டு நாலு, கழித்தல் கழித்தல் கூட்டல் நாலு, ஓர் ஒன்று ஒன்று கழித்தலுங்க கூட்டல் ஒன்றுன்னு வந்துடும். அதுக்கப்புறம் கழித்தல் மூணு, இதுவும் இதுவும் விட்டுருங்க ஓர் ரெண்டு ரெண்டு, கழித்தலுக்கு கழித்தல் ரெண்டு, ஒரு மூணு மூணு, அப்போ கழித்தல் மூணு. அடுத்தது இங்கே கூட்டல் மூணுன்னு வரும். இதுவும் இதுவும் விட்டுருங்க ஓர் ஒன்று ஒன்று, கழித்தல் கழித்தல் ஒன்று, ரெண்டு மூணு ஆறு, கழித்தல்னால் இங்கே கூட்டல் ஆறுன்னு வந்துடும். அப்போது ரெண்டு நாலு ஒன்று கூட்டிங்கன்னா அஞ்சு, கழித்தல் மூணு, இது கூட்டிங்கன்னா மூணு கழித்தல் ரெண்டு கழித்தல் மூணு கூட்டிங்கன்னா கழித்தல் அஞ்சு கூட்டல் மூணு, ஆறில் ஒன்று போச்சுன்னா அஞ்சு. அப்போது ரெண்டு அஞ்சு பத்து, மூ அஞ்சு பாஞ்சு, கழித்து கழி கூட்டல் ஆகிடும், கூட்டல் பதினஞ்சு, மூ அஞ்சு பாஞ்சு, அப்போ பதினஞ்சு, பதினஞ்சு பதினஞ்சு முப்பது, பத்து கூட்டிங்கன்னா நாற்பது, அப்போது நாற்பது. அப்போ not is equal to பூஜ்ஜியம். அப்போ ஏ இன்வர்ஸை காண இயலும் தானே. அப்போது எனவே ஏ இன்வர்ஸ் காண இயலும்.
அப்போ இதுக்கு adjoint one by determinant A adjoint A வரும். அப்போ அட்ஜாயிண்ட் ஏ கூட நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ adjoint A is equal to இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குறி கூட்டலுன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா ரெண்டு ரெண்டு நாலு, கழித்த கழிய கூட்டல் இடம் கூட்டல் நாலு, ஓர் ஒன்று ஒன்று, அப்போ கழித்தல் இருக்கும், இங்கே கூட்டல் ஒன்றுன்னு வந்துடும். அடுத்தது கழித்தல் குறி வரும். இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா ஓர் ரெண்டு ரெண்டு கழித்தல் ரெண்டு, ஓர் மூணு மூணு, அப்போ இங்கே கழித்தல் மூணுன்னு வரும். அடுத்தது கூட்டல் குறி வரும். இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா ஓர் ஒன்று ஒன்று கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் ஒன்று, மூணு ரெண்டு ஆறு கழித்தல் இங்கே கூட்டல் ஆறாக மாறிடும். அடுத்தது இங்கே கழித்தல் குறி வரும். இதுவும் இந்த லைனும் விட்டுட்டிங்கன்னா மூணு ரெண்டு ஆறு, இங்கே கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் ஆறு, மூணு ஒன்று மூணு கழித்தல் மூணுன்னு இருக்கும், அப்போ கூட்டல் மூணுன்னு வரும். அடுத்தது இங்கே கூட்டலுன்னு வரும். அந்த சென்டரில் இருக்கிறது எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா ரெண்டு ரெண்டு நாலு, இங்கே கழித்தல் இருக்கிற கழித்தல் நாலு, மூணு மூணு ஒம்பது, அப்போ கழித்தல் ஒம்போதுன்னு வரும். அடுத்தது கழித்தல் இது எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா ரெண்டு ஒன்று ரெண்டு கழித்தல் இருக்குது, அப்போது கழித்தல் ரெண்டு, மூணு மூணு ஒம்பது, அப்போது கழித்தல் ஒன்பது. அடுத்தது இங்கே கூட்டலுன்னு வரும். இந்த நம்பர் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா மூணு ஒன்று மூணு, மூணு ரெண்டு ஆறு, அப்போ கழித்த கழி கூட்டல் ஆகிடும். அப்போ மூணு கூட்டல் ஆறு. அதுக்கப்புறம் கழித்தல் இந்த நம்பர் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா ரெண்டு ஒன்று ரெண்டுன்னு வரும். இங்கே மூணு ஒன்று மூணு, அப்போ கழித்தல் மூணுன்னு வரும். அடுத்தது கூட்டல் இந்த நம்பர் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா ரெண்டு ரெண்டு நாலு, அப்போ கழித்தல் நாலு, மூணு ஒன்று மூணு, அப்போ கழித்தல் மூணு. அப்போ இங்கே டிரான்ஸ்போர்ட்டுன்னு வரும். அப்போ பாருங்கள், நாலு ஒன்று கூட்டிங்கன்னா அஞ்சு, கழித்தல் கழித்தல்னா கழித்தல் அஞ்சு, அப்போ கழித்தல் அஞ்சு வெளியே கழித்தலுங்கன்னா கூட்டல் அஞ்சுன்னு வரும். ஆறில் ஒன்று போச்சுன்னா அஞ்சு, ஆறில் மூணு போச்சுன்னா கழித்தல் மூணு, இங்கே கழித்தலுங்க கூட்டல் மூணுன்னு வரும். ஒம்போதுனா ஒம்பது நாலு கூட்டிங்கன்னா பதிமூணு, அப்போ கழித்தல் பதிமூணுன்னு வரும். அடுத்தது ரெண்டுனா பதினொன்று, கழித்தல் கழித்தல் கூட்டல் பதினொன்றுன்னு வரும். ரெண்டும் ஆறு கூட்டினீங்கன்னா மூ ஆறு மூணு கூட்டினீங்கன்னா ஒம்பது, மூணில் ரெண்டு போச்சுன்னா ஒன்று, கழித்தல் கழித்தல் கூட்டல் ஒன்றுன்னு வந்துடும். நாலு மூணு ஏழு, அப்போ கழித்தல் ஏழுன்னு வரும். இது டிரான்ஸ்போர்ட். அப்போ டிரான்ஸ்போர்ட்னா நிறைய நிரலாகவும் நிரலை நிறையாகவும் மாற்றலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது நிறையில நிரலாக மாற்றலாம். அப்போது அஞ்சு அஞ்சு அஞ்சு, இது மூணு கழித்தல் பதிமூணு பதினொன்று, ஒம்பது ஒன்று கழித்தல் ஏழு. அப்போ இது அட்ஜாயிண்ட் ஏ. அப்போ ஏ இன்வர்ஸில் பிரதி இல்லாமல் அப்போ A inverse is equal to one by determinant A adjoint A. அப்போ A inverse is equal to one by determinant A என்னது நாற்பது, இங்கே கண்டுபிடிச்சல அதுதான். அதுக்கப்புறம் அட்ஜாயிண்ட் ஏ எடுத்து அப்படியே எழுதுங்க. அஞ்சு மூணு ஒம்பது, அஞ்சு கழித்தல் பதிமூணு ஒன்று, அஞ்சு பதினொன்று கழித்தல் ஏழு.
அதுக்கப்புறம் இந்த ஃபார்முலாவில் நம்ம அப்ளை பண்ணோம். X is equal to A inverse B என்ற சூத்திரத்தை பயன்படுத்தி சூத்திரத்தை பயன்படுத்தி அப்போ எக்ஸ் என்னது? X one, X two, X three. A inverse என்ன கண்டுபிடிச்சோம்? ஒன்று பை நாற்பது, அஞ்சு மூணு ஒம்பது, அஞ்சு கழித்தல் பதிமூணு ஒன்று, அஞ்சு பதினொன்று கழித்தல் ஏழு. அதுக்கப்புறம் இங்கே பி என்னது? அஞ்சு கழித்தல் நாலு மூணு. அப்போது அஞ்சு கழித்தல் நாலு மூணு. அப்போ நம்ம இது பெருக்கிடணும். இது ஒன்று பை நாற்பது அப்படியே தான் வரும். ஈக்குவல் டு ஒன்று பை நாற்பது. இது பெருக்கணும் பாருங்கள். அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சி, மூணு நாலு பன்னிரெண்டு, கழித்தல் கழித்தல் பன்னிரெண்டு, ஒம்பது மூணு இருபத்தேழு. அப்போ கூட்டல் இருபத்தேழுன்னு வரும். அப்போது
இருபத்தஞ்சு கழித்தல் பன்னிரெண்டு கூட்டல் இருபத்தி ஏழு.
அதுக்கப்புறம் பாருங்கள், அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சி, பதிமூணு நாலு ஐம்பத்தி ரெண்டு, கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும். அப்போ ஒரு மூணு மூணு எல்லாமே கூட்டலில் வரும்.
அப்போ இருபத்தஞ்சி கூட்டல் ஐம்பத்தி ரெண்டு கூட்டல் மூணு.
அடுத்த ஸ்டெப்பு பாருங்கள். அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சி, பதினோரு நாள் நாற்பத்தி நாலு, கழித்தலுக்கு நான் கழித்தல் நாலு, ஏழு மூணு இருபத்தொன்று, கழித்தலுங்க கழித்தல் இருபத்தொன்னுன்னு வரும்.
இருபத்தஞ்சு கழித்தல் நாற்பத்தி நாலு கழித்தல் இருபத்தி ஒன்று.
இருபத்தேழு இருபத்தஞ்சி கூட்டினீங்கன்னா இருபத்தி ஏழு இருபத்தஞ்சி, ஏழு அஞ்சு பன்னிரெண்டு, மீதி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு. ஐம்பத்தி ரெண்டுலேருந்து பன்னிரெண்டு கூட்டினா பூஜ்ஜியம் நாற்பது. அப்போ நாற்பதுன்னு வருதுங்களா? அப்போது நாற்பதுன்னு வரும். இது கூட்டினீங்கன்னா உங்களுக்கு எண்பது. ஐம்பத்தஞ்சோடு இருபத்தஞ்சி கூட்டினீங்கன்னா எண்பது. அதுக்கப்புறம் பாருங்கள், நாற்பத்தி நாலு இருபத்தொன்று கூட்டினீங்கன்னா அறுபத்தஞ்சு, அறுபத்தஞ்சில் இருபத்தஞ்சு போச்சுன்னா உங்களுக்கு நாற்பது. அப்போ கழித்தல் நாற்பதுன்னு வரும். அப்போ நாற்பதை நீங்கள் உள்ளே வகுத்துட்டிங்கன்னா அப்போ நாற்பது பை நாற்பது, எண்பது பை நாற்பது, கழித்தல் நாற்பது பை நாற்பதுன்னு வரும். அப்போ பாருங்கள், ஒரு நாற்பது ஒரு நாற்பது, ஒரு நாற்பது நாற்பது, ரெண்டு நாற்பது எண்பது, ஒரு நாற்பது நாற்பது நாற்பது. அப்போது மேலே ஒன்று, இது ரெண்டு, இங்கே கழித்தல் ஒன்றுன்னு இருக்கும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு கழித்தல் ஒன்று. அப்போ இது என்னது? X one, X two, X three. அப்போது எனவே தீர்வானது X one is equal to one, X two is equal to two, X three is equal to கழித்தல் ஒன்று. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி இருபத்தி மூணு உங்களுக்கு முடிஞ்சிச்சு.